சிம்ம ராசி நேயர்களுக்கு இம்மாதம் வேலை வாய்ப்புகள் கிட்டும். ஆனால் அந்த வேலை வாய்ப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, ரொம்ப சூப்பரான வேலை அப்படிலாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான வேலையாக தான் இருக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைக்கு மேலே 1008 ப்ரெஷரை போடுற மாதிரியான ஒரு மாதம் தான் இந்த மாதம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் உத்தியோக ப்ரெஷர் இந்த மாதம் முழுக்கவும் அதிகரித்த வண்ணம் காணப்படும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்காது. ஒரு அழுத்தத்திற்குரிய வேலையோ அல்லது நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும் வேறு வழியில் அப்படிங்கிற மாதிரியான வேலை அமைப்புகளுக்கோ தான் இந்த மாதம் வந்து அமைப்பே இருக்கின்றது. அப்போ நம்ம இருக்கிறதை ஏற்றுக்கிட்டு போய்க்கிறது நல்லது. பண நடமாட்டம் உறுதியாக கிடைக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவிற்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய காலகட்டமாக உத்தியோக அமைப்புகளில் இருக்கின்றது. அவ்வளவுதான். அதுவே தொழில் அமைப்புகளுக்கு உள்ள வாங்க. தொழிலை பொறுத்த மட்டிலும் பெருத்த முதலீடுகள் உள்ள போடுற கதையே வேண்டாம். இந்த மாதம் முதலீடுகளில் நெருக்கடிதனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதனை பார்த்துக்கிடுங்க. ஹெல்த்தை பொறுத்த மட்டிலும் ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள், நோய் உபத்திரவங்கள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம். ஆக உடல் நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். அது சிறியவர்கள் ஆனாலும் பெரியவர்கள் ஆனாலும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத பலன். இது வந்து கோச்சார அடிப்படையிலான பலன் அப்படிங்கிறதுனால இதோடைய பலம் அதிகபட்சம் 10%. சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்லுகின்ற எந்த பலனுக்கு தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகி வருதோ அந்த குறிப்பிட்ட பலன் இந்த மாதம் வலுவாக நடைபெறும். சரிங்களா? மற்ற பலன்களை நீங்கள் பெரிதாக கருத்தில் கொள்ள வேண்டாம், அதை எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போகும். மாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கின்றது, கையில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க, நம்ம விரிவாக பார்த்துடலாம். சரிங்களா? சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாசி மாதம் சில விஷயங்களில் பரவாயில்ல, சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாகவே இருக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிற மாதிரியாக தான் அமைகிறதுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பொது பலன் தான். உங்கள் சுயஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. ரொம்ப நெகட்டிவாக இருக்குதேன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தசாபுக்தியை நடந்தால் தான் அந்த நெகட்டிவிட்டி உங்களுக்கு நடக்கும், இல்லைன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
தாராளமாக முயற்சிங்க. உத்தியோகத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நற்காலம் இக்காலம். அதுலேயும் குறிப்பாக கடைசி 10 நாள் அப்படி ஜாதகத்துக்கு வாங்க. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியை நடக்கணும். அப்படி நடந்துருச்சுன்னா சிம்ம ராசி நேயர்களுக்கு இம்மாதம் வேலை வாய்ப்புகள் கிட்டும். ஆனால் அந்த வேலை வாய்ப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, ரொம்ப சூப்பரான வேலை அப்படிலாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான வேலையாக தான் இருக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைக்கு மேலே 1008 ப்ரெஷரை போடுற மாதிரியான ஒரு மாதம் தான் இந்த மாதம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் உத்தியோக ப்ரெஷர் இந்த மாதம் முழுக்கவும் அதிகரித்த வண்ணம் காணப்படும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்காது. ஒரு அழுத்தத்திற்குரிய வேலையோ அல்லது நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும் வேறு வழியில் அப்படிங்கிற மாதிரியான வேலை அமைப்புகளுக்கோ தான் இந்த மாதம் வந்து அமைப்பே இருக்கின்றது. அப்போ நம்ம இருக்கிறத ஏற்றுக்கிட்டு போய்க்கிறது நல்லது. First point. ரெண்டாவது, உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுற மாதிரி கவனச்சிதறலாக எதுவும் பண்ணிடாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு பேரை போட வேண்டிய இடத்துல மாற்றி வேறு பேரை போட்டுருவீங்க, அது உங்களுக்கு பேரை கெடுத்து விட்டுரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் என்ன செய்தாலும் உத்தியோகத்தில் கண்ணும் கருத்துமாய் கவனமாய் இருத்தல் அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து இருக்க வேண்டும் என்பதனை மட்டும் மனதில் வச்சுக்கிட்டு நகர்ந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஏன்னு சொன்னாங்க நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடியது மாதிரியான சில சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் கொஞ்சம் மனசங்கடப்படுறது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு தள்ளப்படுவீங்க. அதனால் கூடுமான வரையிலும் எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத மட்டும் மனதில் உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் நகர்ந்துக்கிட்டீங்க என்றால் போதுமானது. ஜாதகப்படியும் 8ஆம் இடமோ 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் இந்த பிரச்சனைலாம் வலுவாக காட்டும். நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம், முன்னேற்றம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போயிடும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் நிர்வாகத்தோட ஏதாவது ஒரு முட்டிக்கிற மாதிரியே சில சூழ்நிலைகள் வரும். நீங்கள் லீவ் கேப்பிங்க கொடுக்க மாட்டாங்க, இல்லை ப்ரொமோஷனுக்காக அப்ளை பண்ணுவீங்க, அப்ரூவ் பண்ண மாட்டாங்க, எதையாவது ஒன்று. அதனால் நிர்வாகத்தோடு சில முட்டல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஜாதக ரீதியாகவும் 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா இந்த மாதிரி தேவையில்லாத முட்டல்கள் அடிக்கடி ஏற்படும் நண்பர்களே. சிம்மராசினியர்களுக்கு பார்த்து தான் இருக்கணும். அதே போல் இந்த மாதம் குறிப்பாக கடைசி 10 நாள் என்ன நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கிற விதமாக கையில் ஏதாவது ஒரு பண நடமாட்டம் இருந்துடும்.
அந்த மாதிரியான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த பண நடமாட்டம் உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவிற்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய காலகட்டமாக உத்தியோக அமைப்புகளில் இருக்கின்றது. அவ்வளவுதான். அதுவே தொழில் அமைப்புகளுக்கு உள்ள வாங்க. தொழிலை பொறுத்த மட்டிலும் பெருத்த முதலீடுகள் உள்ள போடுற கதையே வேண்டாம். இந்த மாதம் முதலீடுகளில் நெருக்கடிதனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதனை பார்த்துக்கிடுங்க. நீங்கள் அளவுக்கு அதிகமாக தூக்கி முதலீடுகளை உள்ள போடுறீங்க, இல்லை பொருளாதார ரீதியாக தொழில் அகலக்கால் வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தொழில் அமைப்புகள் பின்னடைவை தருவதற்கான காலமோ அல்லது நட்டத்தை ஏற்படுத்துவதற்கான காலமோ இக்காலம். அதுவும் குறிப்பாக முதல் 2 வாரம், முதல் 20 நாள் கொண்டு நீங்கள் வச்சுக்கலாம். அகலக்கால் வைக்காதீங்க. தசாபுக்தி அடிப்படையிலேயே 6ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்படும் தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக தொழில் அமைப்புகளில் நெருக்கடிகளோ தொந்தரவுகளோ நட்டங்களோ ஏற்படும் வாய்ப்பு மிக அதிகம். அப்போ அகலக்கால் வைக்காம இருந்துக்கணும் அப்படிங்கிறது அதோட உள்ளார்த்தம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் புத்திர பேறு பெறுவதற்கு சிறப்பான காலகட்டம் இந்த மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக புத்திரபாக்கியம் கிட்டும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திர பாக்கிய அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலமாக அமையப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் அழுத்தம், உத்தியோகத்தில் முட்டல் அப்படிலாம் நம்ம சொன்னோம் இல்லையா? ஒரு சிலருக்கு அத்தி பூத்தார், எல்லாருக்குமே ப்ரெஷர் இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது சிம்மராசினியர்களுக்கு. ஒரு சிலருக்கு இந்த ப்ரெஷர்லாம் தாண்டி அப்ரிஷியேஷன் கிடைக்கும். வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுப்பீங்க. பரவாயில்ல, நான் இவ்வளோ ப்ரெஷர்ஸ் கொடுத்தாலும் நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அப்ரிஷியேஷன் கிடைக்கும் உங்களுக்கு, பாராட்டுதல்கள் கிடைக்கும். அது யாருக்கு? உங்கள் ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவங்களுக்கு உத்தியோகத்தில் அப்ரிஷியேஷன் கிடைக்கும். தொழிலில் கடுமையான நெருக்கடிகள் இருந்தாலும் நீங்கள் தொழிலை நல்லபடியாக முடிச்சு கொடுத்து ஒரு சிலர் தொழிலில் நல்ல பெயர் பெறுவீர்கள். 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவங்க தொழிலில் நெருக்கடிகளை சந்தித்தாலும் அந்த ரெப்புடேஷன் பெயர் போகாமல் பார்த்துக்கிடுவாங்க. அந்த விதத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்ததாய் அமையப்பெறுகின்றது என்பதை நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சமூகம் சார்ந்த சேவை அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில கௌரவ பட்டம், கௌரவ அந்தஸ்துக்கள் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். 10ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுகின்ற பொழுது உறுதியாக அந்த கௌரவம் அந்தஸ்துகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக இம்மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உடல்நிலை, ஹெல்த்தை பொறுத்த மட்டிலும் ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள், நோய் உபத்திரவங்கள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம். ஆக உடல் நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். அது சிறியவர்கள் ஆனாலும் பெரியவர்கள் ஆனாலும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசா புக்திகளும் செல்லுமானால் உறுதியாக உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டே தீரும். அதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப அவங்க கூடுமானம் வரையிலும் ஹெல்த்தில் கூடுதல் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, பண நெருக்கடிகள் அல்லது பண நெருக்கடினால கொஞ்சம் பேர் கெட்டுறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ரெண்டாவது வாரத்திலையும் மூணாவது வாரத்திலையும் ஏற்படும். இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டிஸ் கூடுதல். தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுப்பது, பண நெருக்கடியை ஏற்படுத்துவது, கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி. 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் நீடிச்சிருக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொள்ள வேண்டியது மிக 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 அவசியமானது என்பதை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம், கட்டாயம். அதை பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் எதுலேயுமே நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று என்பதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? மற்றபடி இந்த காலகட்டம் பெரிதாக தொந்தரவுகள் இல்லை. முக்கியமான விஷயம் விட்டு பாருங்க, திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கையில ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் விட்டகுறை தொட்டகுறைய உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். இது அப்படி, இது இப்படி அப்படின்னு எதையாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை மனதார புரிஞ்சுக்கிடுங்க. 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும்னா அந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு பிரச்சனை, பிரிவினை அப்படி கொண்டு போகும். அதனால கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத சிம்மராசினியர்கள் மனதில் வச்சுக்கணும். ஏன்னா சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தான் பெரிய பெரிய பின்விளைவுகளை நமக்கு ஏற்படுத்துது. அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமானது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பெரிதாக வளர்ச்சின்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாதம் இல்லை. மாசி மாதத்தை பொறுத்த மட்டும் அந்த தசாபுக்தி நடந்தால் தான் உங்களுக்கு நெகட்டிவ். அது இல்லாமல் 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ 5ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற நல்ல தசாபுக்திகள் நடக்குதுன்னா இந்த நெகட்டிவிட்டி பெருசாக நடக்காது, நியூட்ரலாக இருப்பீங்க, கவலை வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.